பொதுவாக மார்வலோட படங்கள் அப்படின்னாலே நமக்கு பிரம்மாண்டமாக காமிக்கிறது போக பக்காவான டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ மார்வலோட படங்களை இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸை டேரக்டர்ஸ் புகுத்து வச்சுருந்தாலுமே கூட அங்கங்கே இந்த படங்கள்லாம் பெரிய மிஸ்டேக்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அது பெரிய மிஸ்டேக் சொல்ல முடியாது, சின்ன மிஸ்டேக். அது என்ன படத்தில் அப்படின்னா, கேப்டன் அமெரிக்காவோட சிவில் வார் படத்தில் நம்ம ஸ்பைடர்மேனுக்கும் கேப்டன் அமெரிக்காவும் ஒரு பகிரங்கமான ஒரு ஃபைட் நடக்கும். என்னதான் நம்ம ஸ்பைடர்மேனை தூக்கி போட்டு நம்ம கேப்டன் விளத்துருந்தாலுமே கூட அந்த சுச்சுவேஷனில் கூட ஒரு தரமான சீனில் ஒரு மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் Marvel movies mistake series episode 1. So அது எந்த சீன் அப்படின்னா, கரெக்டாக கேப்டனோட ஷீல்டை தூக்கி எறியும் போது நம்ம அயன்மேன் வந்து ஸ்பைடர்மேனை வர சொல்லியிருப்பார். அப்போ கரெக்டாக ஸ்பைடி வந்து கேப்டனோட ஷீல்டை தூக்கியிருப்பார். ஸோ நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஷீல்டில் எந்த விதமான வெப்பும் இருக்காது. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ லாஸ்ட்டாக ஒரு எண்டிங் கிளிப்பு போட்டு காட்டுறேன். ஸோ அதை நீங்கள் அதை பார்த்துருந்தாலுமே கூட இந்த கண்டிப்பாக அதை சொல்லி ஆகும். ஸோ இப்போ நீங்கள் பாருங்கன்னு அதை மார்க் பண்ணி காட்டுறேன். அவர் த்ரோ பண்ணி அந்த வெப்பு வரும்போது கரெக்டாக அந்த ஷீல்டில் இருந்திருக்காது.